GEM TV நேயர்களுக்கு வணக்கம். பைல்வான் பயாஸ்கோப் நிகழ்ச்சியில் இப்போது sardar படத்தின் திரை விமர்சனத்தை பார்த்து ரசிக்கப் போகிறீர்கள்.
sardar அவ்வளோ ஈஸியெல்லாம் பிடிச்சிட முடியாது.
இன்ஸ்பெக்டர் விஜய் பிரகாஷ்.
பிரச்சனை இருக்குன்னு சொன்னா கூட வரமாட்டான் சார். ப்ரெஸ் இருக்குன்னு சொன்னா கண்டிப்பா வந்துருவான்.
4 பேருக்கு நல்லது பண்ணாலும் 40,000 பேருக்கு தெரிகிற மாதிரி பண்ணணும்.
Once a spy, always a spy.
என்ன பண்ண போறோம் பார்ட்னர்?
பத்த வச்சு பறக்க விட போறோம்.
படத்தின் கதை என்ன? கார்த்திக்குடைய அப்பா சமுதாய போராட்ட வீரர், விடுதலை போராட்ட வீரர். அவருக்கு 3 மகன்கள். முதல் 2 மகன்கள் இராணுவத்திலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது மகன் கார்த்தியும் இராணுவத்தில் சேர்ந்து நாட்டுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்று விரும்புகிறார் கார்த்தியின் தந்தை. ஆனால் இராணுவத்துக்கு ஆள் எடுக்க போன சமயத்திலே அவரை நிராகரித்து விடுகிறார்கள். ஆனால் அங்குள்ள உயரதிகாரி கார்த்தியை அழைத்து, உனக்கு எல்லா தகுதிகளும் இருக்கிறது, திறமை இருக்கிறது, விசுவாசம் இருக்கிறது, வலிமை இருக்கிறது, ஆனால் நீ இராணுவத்தில் உளவாளியாக பணியாற்ற வேண்டும் என்று சொல்கிறார். உளவாளி என்றால் அடையாளமே இல்லாத அளவுக்கு இராணுவத்தில் நேரடியாக பணியாற்றாமல் இராணுவ தலைமை அதிகாரி சொல்கிற இடங்களுக்கு சென்று உளவு பார்க்க வேண்டும். இதுதான் உளவாளி. அந்த ஊரில் அவர் இராணுவ உளவாளி என்பது சொல்லாமல் பொதுமக்களிடையே தன்னை ஒரு தெருக்கூத்து கலைஞராக அடையாளப்படுத்திக் கொள்கிறார். அவங்க அப்பா கேட்பார், ஏன்டா தெருக்கூத்து பண்ணிக்கிட்டு இருக்க, இராணுவத்துக்கு போக வேண்டியதானடா, ஏதாவது வேலை பார்க்க வேண்டியதானே என்று சொல்லுவார். அப்போது karthi சொல்லுவார், ஏன் உங்கள் அப்பன், அதான் எங்கள் தாத்தா என் தெருக்கூத்து கலைஞர் தானே, தாத்தா வழியில் நான் தெருக்கூத்து பண்ணுகிறேன் என்று சொல்வார் karthi. அவரை விரட்டி விரட்டி காதலிக்கிறார் ரஷிதா. கிராமத்து பெண்ணாக அவர் வலிய வலிய முறை மாப்பிள்ளையை திருமணம் செய்து கொள்ள வந்தாலும் இராணுவத்தில் உளவாளியாக வேலை செய்யும் karthi அதை மறுத்து விடுகிறார். வேறு ஒரு இக்கட்டான சூழலில் அவரை திருமணம் செய்து கொள்கிறார். உளவு பார்க்க போன இடத்தில் தேசத்துரோகி என்ற பட்டம் விழுகிறது. அந்த தேசத்துரோகி பட்டம் என்றவர்கள் வெளியே நடமாட முடியாது. அவர்கள் எங்கு இருக்கிறார்கள் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் என்பது கூட தெரியாது. இதனால் கார்த்தியுடைய மகன் இன்னொரு karthi, அப்பாவும் மகனுமாக நடித்திருக்கிறார் karthi. மகன் karthi போலீஸ் சப் இன்ஸ்பெக்டராக பணியாற்றுகிற பொழுதும் ஊரில் உள்ளவர்கள், போலீஸ் உயரதிகாரிகள், நீ தேசத்துரோகியின் மகன்தானே என்று நக்கல் செய்வார்கள். அப்பப்போ ஊசி குத்துற மாதிரி குத்திக்கிட்டே இருப்பாங்க. இது அவருக்கு பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தும். அப்பாவை தேசத்துரோகி அப்பா என்ன இப்படி பெற்று வளர்த்துட்டேடா பரதேசி என்று திட்டிக் கொண்டிருப்பார்.
காவல்துறையில் பணியாற்றுகிற karthi கொஞ்சம் விளையாட்டு பிள்ளை. ஏனென்றால் தன்னை விளம்பரப்படுத்தி கொள்ள வேண்டும். இப்போ தான் வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு, லுட்டு லொசுக்குன்னு இருக்கு இல்லையா, ஃபேஸ்புக்கில். அதனால் என்ன ஒரு காரியம் செய்தாலும், வீரதீர செயல் செய்தாலும், கண்டுபிடிச்சாலும், கொள்ளையனை கண்டுபிடிச்சாலும் உடனே வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கில் போட்டு அவரை தன்னுடைய இமேஜை உயர்த்தி கொண்டார். இன்ஸ்பெக்டர் karthi ன்னா அங்கே உள்ள எல்லாருக்கும் ஒரு பயம், மரியாதை. உயரதிகாரிகளே இவரை புகழ்ந்து பேசிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அப்படி செய்ய முடியாது. தனிப்பட்ட முறையில் ஒரு இன்ஸ்பெக்டருக்கு பெரிய புகழ் வருவதை போலீஸ் அதிகாரிகள் அனுமதிக்க மாட்டார்கள். ஆனால் படத்துக்காக அப்படி பண்ணுறார். திடீரென்று அவருக்கு ஒரு உத்தரவு வருகிறது. இந்த மாதிரி தேசத்துரோக குற்றத்தில் ஈடுபட்டிருக்கிறார், தேசத்துரோகியாக laila என்று, பழைய நடிகை தான். லைலாவுக்கு ஒரு மகன் உண்டு. அவர் எதற்காக தேசத்துரோகி என்று குற்றம் சாட்டப்படுகிறார்னு சொன்னால், அவர் அடிக்கடி தண்ணீரை வீணாக்காதே, தண்ணீரை கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு விற்காதே, தண்ணீரை தேசியமயமாக்காதே என்றெல்லாம் சத்தம் போட்டுக்கிட்டு இருப்பார். இதை கவனித்த கார்ப்பரேட் நிறுவனத்தில் எங்கே இவர் தன்னுடைய தொழிலுக்கு பாதகத்தை ஏற்படுத்தி விடுகிறாருன்னு அவரை தீர்த்து கட்டுற முயற்சி பண்ணுவாங்க. அவரை தேச துரோகியாக சித்தரிப்பார்கள். போலீஸ் அதிகாரி கார்த்தியும் அவர் விரட்டுவார். ஒரு கட்டத்தில் திடீர்னு அவர் செத்து போயிடுவார். மர்மமான முறையிலே அவருடைய மரணம் நிகழும். விசாரித்தா அவரை கொலை செய்து விட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். கார்ப்பரேட் நிறுவனம் தான் கொலை செஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் laila நிரபராதி என்பது போலீஸ் அதிகாரிக்கு தெரியும். அப்போ இந்த தேச துரோகி யார் என்று கண்டுபிடிக்கிற ஒரு முயற்சியில் இறங்குவார் karthi. அப்போ தான் தன்னுடைய அப்பா அங்கே தேசத்துரோகி குற்றஞ்சாட்டப்பட்டு இருக்கார், உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார் என்பது தெரிய வரும். அப்பாவும் மகனும் ஒரு சந்தர்ப்பத்தை சந்திக்கிறாங்க. கிளைமேக்ஸ் வந்து ஒரு வித்தியாசமான கிளைமேக்ஸ். karthi 2 வேடங்களையும் எடுத்துக்கிறார். ஆனால் ஏற்கனவே அவர் அந்த வாட்ட சாட்டமான ஜல்லிக்கட்டு காளையாகத்தான் வலம் வருவார். காவல்துறை அதிகாரி இன்ஸ்பெக்டர் வேடத்துக்கு பொருத்தமாக இருக்கிறது அவருடைய பாடி லாங்குவேஜ். ஆனால் karthi கார்த்தியாகவே வருகிறார் அந்த வேடத்தில். ஆனால் karthi தேசத்துரோகம் குற்றச்சாட்டப்பட்ட கேரக்டரில் முதியவர், 65 வயசு ஆயிடுச்சு போச்சு அவருக்கு. அந்த வேடத்தில் வரும்போது கார்த்திக் நம்முடைய மனதை அள்ளுகிறார். மிகச்சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தி இருக்கிறார் karthi. அதில் எந்த சந்தேகமுமே இல்லை. நீயா நானா யார் நன்றாக நடித்தது என்ற போட்டி வைக்குமே ஆனால் அப்பா கார்த்திக் முதலிடம் பெறுகிறார். அதுக்காக ரெண்டாவது கட்டத்தில் இருக்கிற மகன் நடிப்பு சரியில்லை என்று சொல்லிவிட முடியாது. மகன் கார்த்தியுடைய நடிப்பு யதார்த்தமான நடிப்பு. இந்த படத்தில் ரஷிதா அவர் கிராமத்து பெண்ணாக வலம் வருகிறார். நல்ல முகபாவனையை காட்டுகிறார். பக்கத்து வீட்டு பெண் மாதிரியே இருக்கிறார் ரஷிதா. வக்கீலாக நடிக்கிற rashikhanna முகபாவனைகளை சரியாக வெளிப்படுத்தவில்லை. ஏனென்றால் அவர் வேறு மொழிக்காரர், தமிழ் புரியவில்லை என்னமோ தெரியவில்லை. PS Mithran இயக்குனர் ராசி கண்ணாவை சரியாக வேலை வாங்கவில்லையோ என்னமோ தெரியவில்லை. அவர் நடிப்புக்கு திணறிக் கொண்டிருக்கிறார். இந்த படத்தில் கன்னட நடிகர்கள், இந்தி நடிகர்கள் நடித்திருக்கிறார்கள். ஏனென்றால் இராணுவ அதிகாரிகள் முகத்துக்கு அவர்களுடைய முகம் பொருந்தும் என்ற காரணத்தினால். இந்த படத்தில் குதர்க்கமான கேள்வி ஒன்று இருக்கிறது. நதிகளை தேசிய மயமாக்க வேண்டும் என்பது பொதுவாக பொதுக்கருத்தாக மக்கள் நலன் கருதி இருக்கிறது. ஆனால் இந்த படத்தில் இந்திய தேசிய நதிகளை இணைப்பது சீனாக்காரனுடைய சதி என்று சொல்கிறார்கள். அது எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியவில்லை. நதிகளை இணைத்தால் எல்லாருக்கும் சமமாக நதிநீர் கிடைக்கும் என்பதில் மாறுபட்ட கருத்தே இல்லை. ஆனால் அது ஏதோ தேச துரோக சதி என்று போல இந்த படத்திலே சொல்கிறார்கள். ஒன் இண்டியா ஒன் பைப் என்று சொல்கிறது கிட்டத்தட்ட மோடியினுடைய முழக்கத்தை எதிர்ப்பதாகவே தோன்றுகிறது. அது மட்டுமல்ல, ஆரம்பத்தில் காவல்துறை சம்பந்தப்பட்ட காட்சிகளில் இளவரசு அரசியல்வாதியாக நடித்திருப்பார். லெட்டர் பேடு கட்சிகள் என்று அரசியலில் சில கட்சிகள் உண்டு. தொண்டர்களே இருக்க மாட்டார்கள், ஆனால் தலைவர் மட்டும் லெட்டர் பேடில் ஏதாவது அறிக்கை விட்டுருப்பார். அந்த மாதிரி ஒரு கட்சி தலைவர் இளவரசு, அவர் தன் கட்சிக்கு அதிக உறுப்பினர்கள் சேர்க்க வேண்டும், தனக்கு புகழ் வர வேண்டும் என்பதற்காக தன்னுடைய ஜால்ரா கிட்ட ஐடியா கேட்பாங்க. அப்போ யூடியூப் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லுற பொழுது, யூடியூப் கூட கண்டென்ட் இருந்தானப்பா போடுவாங்கங்கும்போது நாம் ஏதாவது ஒரு போராட்டம் நடத்துவோம். என்ன போராட்டம் நடத்தணும்? நம்ம ஊரில் ரொம்ப நாளாக ஒரு சிலை மூடியே கிடக்கு, அது திறக்கிறதுக்குன்னு சொல்லி போராட்டம் நடத்தும் அப்படி என்று தொண்டர் சொல்லுவார். உடனே இளவரசு கேட்பார், ஏப்பா அது யாரோட சிலைன்னா யாருக்கு தெரியும், அதை பற்றிலாம் அவன் தெரிய வேண்டியில்லை, போராட்டம் நடத்துவோம் என்று சொல்வார். அந்த இடம்லாம் இப்போது போராடி கொண்டிருக்க அரசியல்வாதிகளுடைய யதார்த்தத்தை வெளிப்படுத்துகிறது. அது மட்டுமல்ல, அண்ணே மெரினாவில் போய் தர்ம யுத்தம் நடத்துவோம் என்று ஓபிஎஸ்ஸையும் இந்த படத்திலே கிண்டல் அடித்திருக்கிறார்கள். ஆனாலும் சுவாரஸ்யமான அரசியல் கிண்டல்கள், அரசியல் நையாண்டிகள் வரவேற்கப்படும் தான், நல்லா தான் இருக்குது, கைத்தட்டலாம் விழத்தான் செய்யுது. அந்த இராணுவத்திலே உளவாளியாக இருப்பவர்கள் அடையாளம் தெரியாமல் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவருடைய ஒரிஜினல் பேர், கார்த்தியினுடைய ஒரிஜினல் பேர் படத்தில் போஸ், போஸ் என்ற பெயர் வேண்டாம் என்று சொல்லி sardar என்ற பெயரை இராணுவ உயரதிகாரி சூட்டுவார். ஒரு தமிழ்நாட்டு தேசிய தலைவர் ஒருவரை பெயரை புறக்கணித்துவிட்டு ஒரு இராணுவ அதிகாரி பேச்சை கேட்டு sardar என்ற பெயரை கதாநாயகன் சூட்டி கொண்டுவது நியாயமா என்ற ஒரு கேள்வியும் இதிலே எழுகிறது.
அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் கிராமத்தில் திருவிழா கொண்டாடுவாங்க. ரஷீதா விபூதி வாங்கி குங்குமம் வச்சுக்கிடுவார். ஆனால் பூசாரி வந்து விபூதி கொடுக்கும் பொழுது மறுத்து விடுவார் karthi. இந்த படத்தில் அவர் ஏன் தன்னை நாத்திகராக காட்டி கொண்டிருக்கிறார் என்பது நமக்கு புரியவில்லை. ஏனென்று சொன்னால் சிவகுமார் ஆன்மீகவாதி, ஆன்மீக சொற்பொழிவு கூட செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எதற்காக சினிமாவில் நாத்திக வேடம் போடுகிறார் karthi என்பதும் விடை தெரியாத வினாவாக இருக்கிறது. இந்த படத்தின் இசையமைப்பாளர் GV Prakash. GV Prakash 4 பாடலில் அவருடைய முதிர்ச்சித்தன்மையை தெரியப்படுத்துகிறார். 3 பாடல்கள், ஒரு சோக பாடல் பிரமாதமாக இருக்குது. அதைவிட பின்னணி இசையில் மிகவும் அருமையாக பாராட்டுகளை பெறுகிறார் GV Prakash. பின்னணி இசையமைப்பதில் முன்னணியில் நிற்கிறார் GV Prakash. இந்த படத்துக்கு ஒளிப்பதிவாளர் ஜார்ஜ் வில்லியம்ஸ் அருமையாக ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். சில காட்சிகள் இந்த படத்தை விக்ரம் படத்தை நினைவூட்டுகிறது. ஏன்னா நிறைய இன்வென்ஷன், தேச துரோகம்லாம் வருகிறது. ஒரு கடல் காட்சிகள், கப்பல் காட்சிகள், சண்டை காட்சிகளில் ஜார்ஜ் வில்லியம்ஸ் தன்னுடைய திறமையை முழுமையாக வெளிப்படுத்தி பாராட்டுதலை பெறுகிறார். இந்த படத்தில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சமீபத்திலே வந்த சீதாராம் என்ற படத்துலையும் இந்த மாதிரி ஒரு விசுவாசமிக்க இந்திய உளவாளிக்கு தேச துரோக குற்றச்சாட்டு சுமத்தி அவரை தேசிய துரோகின்னு முத்திரை குத்தி விடுவார்கள். அந்த படத்துலையும் அந்த ஒரு அரை மணி நேர எபிசோடு இந்த கதையாக தான் இருக்கும். இந்த படம் முழுக்க எபிசோடு, அதாவது அப்பாவுடைய எபிசோடு. இந்த ஒரே நேரத்தில் 2 இயக்குநர்களுக்கு இந்த ஐடியா வந்ததுக்கு காரணம் வெளிநாட்டு படங்களிலிருந்து திருடிவிட்டார்களா என்பதும் ஒரு கேள்விக்குறிதான். கமலஹாசனை நினைவுபடுத்துவது போல முகம், கமலஹாசனை நினைவுபடுத்துவது போல நடவடிக்கைகள், செயல்பாடுகள், குரல். அந்த பையன் 10 வயசு பையன் பிரமாதமாக இருக்கான், நடிச்சிருக்கான். பல காட்சிகளில் போலீஸ் அதிகாரி கார்த்திக்கும் அவர் தான் உதவுறாரு அந்த பையன். அதே மாதிரி தேசத்துரோகம் குற்றம் சாட்டப்பட்ட விசுவாசமிக்க இராணுவத்தில் பணியாற்றுகிற கார்த்திக்கும் அந்த பையன் உதவுவார். மிக அருமையான பையன். அந்த படத்தை நகர்த்துறதே அந்த பையன் என்று சொன்னால் அது மிக பொருத்தமாக. sardar படம் தீபாவளி பட்சணங்களோடு வெடி வெடித்து கொண்டு பார்த்து மகிழ வேண்டிய படம் sardar. லாஜிக்கு எரர்கள் நிறைய இருக்கிறது. சினிமாட்டிக் விஷயங்கள், சினிமாத்தனம் படத்தில் கோலோச்சி இருக்கிறது. யதார்த்தம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஆனாலும் அது பொழுதுபோக்காக இருப்பதால் அந்த லாஜிக் இல்லா மேஜிக்கை மன்னித்து விடலாம். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.